தமிழ்நாடு வீடியோ போட்டோகிராபர் அசோசியேஷன் மாநில தேர்தல் நடைபெற்றது. இதில் மாநிலத் தலைவராக பிரேம் லால் 2025 முதல் 2028 வரை தேர்வு செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்ட ஒளிப்பதிவாளர் சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் மாநில தலைவர் மற்றும் மாநில இணை செயலாளர் சிவகங்கை செந்தில்குமரன் ஆகியோருக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். மாவட்ட தலைவர் குகன், மாவட்டச் செயலாளர் சரவணன் விஜயகுமார், பொருளாளர் பிரபு, துணைத் தலைவர் கார்த்திகேயன், மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். மிகச் சிறப்பான முறையில் மாநிலத்தின் பொதுக்குழு கூட்டம் மற்றும் தேர்தல் இரண்டையும் மிகச் சிறப்பாக நடத்தி கொடுத்த ராணிப்பேட்டை மாவட்ட நிர்வாகிகளுக்கும் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்தனர்.